நிக்சன் பிரசிடென்டாக வந்தபோது டெல்லிக்கு வந்துட்டு டெல்லியில இருந்து அப்படியே போயிட்டார். அதுக்கு முன்னாடி தனிப்பட்ட முறையில தன் மனைவியோடு டூரிஸ்ட் மாதிரி வந்தார். அப்போ வந்தப்போ அவர் வந்து பல இடங்களுக்கு போனார். சென்னையில மகாபலிபுரம் போயிருக்காரு, ஜெய்ப்பூர் போயிருக்காரு, டெல்லி போயிருக்கிறாரு, இன்னும் வட இந்தியாவில் 2-3 இடங்கள்லாம் போயிருக்காரு. அது வந்து அரசு முறை சுற்றுப்பயணம் கிடையாது, அது தனிப்பட்ட சுற்றுப்பயணம். சரியா? அந்த நேரத்திலும் கூட காமராஜர் வந்து முதலமைச்சர்லாம் கிடையாது. அப்போ அது அடுத்தால இன்னொன்று நம்ம சொன்னோமே, எம்.ஜி.ஆர் முதலமைச்சராக ஆன உடனே 73லேயே இறந்து போன பெரியாரை கூட்டு வந்து சட்டமன்றத்தில் உட்கார வச்சாரு, சக்கர நாற்காலியில் கொண்டு வந்தார் அப்படின்னு. அப்போ இந்த தம்பிங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, உங்க அண்ணன் ஒரு இளவும் தெரியாது, வாய்க்கு வந்ததெல்லாம் பொய் பொய்யா வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விடுறது தான் அந்த ஆளோட வேலை. அதை புரிஞ்சிக்காம பின்னாடி இருந்து உவி வீன்னு விசில் அடிச்சுக்கிட்டு கத்திக்கிட்டு காமெடி பண்ணிக்கிட்டு இதெல்லாம் ஒரு பொழப்பா?